வணக்கம் நண்பர்களே. மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு சிறிய பகுதியான இந்த அழகான மலைத்தொடரோட மலை அடிவாரம் வந்து சிவபெருமான் இருக்கிற கைலாயமாக மாறி இருக்குது. இந்த அழகான ஒரு அற்புதமான இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது அப்படியே ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. இது சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம்தானா, இல்லை வந்து சிவபெருமானே வாழ்கிற அந்த கைலாயபுரியான்னு அப்படி ஒரு சந்தேகம் நம்ம மனசுக்குள்ளே எழுது. எங்கே பார்த்தாலும் ஒரே சிவலிங்கங்கள் மயமாக இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் sivalingam தான். திருமண பக்கம்லாம் sivalingam. அவ்வளோ சிவலிங்கங்களை இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறாங்க. சுமார் 1,00,008, சுமார்லாம் இல்லை, சரியாக 1,00,008 சிவலிங்கங்கள் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சகசிரலிங்கம்லாம் சொல்லுவாங்க. 1008 சிவலிங்கங்கள் சேர்ந்தது ஒரு சகசிரலிங்கம். அந்த மாதிரி 1,00,008, சரியாக 1,00,008 சிவலிங்கங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய விசேஷம். இந்த இடத்த சுற்றி எந்த ஒரு ஊருமே கிடையாது. அதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த இடம் வந்து நம்ம மனசை வந்து அவ்வளோ கொள்ளை கொள்றதுக்கு காரணமே இந்த இடத்த சுற்றி எந்த ஒரு ஊரோ தோட்டங்களோ எதுவுமே கிடையாது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரே அழகான பசுமையான மலை பிரதேசம்தான். நடுவில் அமைதியான ஏகாந்தமான இந்த இடத்துல இவ்வளவு சிவலிங்கங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே வந்து நம்ம கைலாயத்தில் தான் இருக்கோமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். நிறைய சிவனடியார்களும் பல ஊர்களை சேர்ந்த சிவனடியார்கள் சம்பந்தப்பட்ட சில அமைப்புகள்லாம் சேர்ந்து இந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து 1,00,008 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணணும்னு அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக சில வருடங்களாக அவங்க வந்து கடுமையாக உழைச்சி நிறைய சிவலிங்கங்களை வந்து சேகரித்து, அதாவது சிவலிங்கங்களை வந்து சிற்பிகளை வச்சு வடித்து இங்கே வந்து இன்றைக்கி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊரோட பேர் வந்து தனவாசி அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 5 இல்லைன்னா 6 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இந்த இடம் இருக்குது. சத்தியமங்கலத்துலேருந்து மைசூர் ட்ரங்க் ரோடு போகிற வழியில், அதாவது பண்ணாரி அம்மன் கோயில் போகிற வழியில் சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பெரிய குளம் அப்படின்னு ஒரு வில்லேஜ் வரும். அந்த வில்லேஜுக்குள்ளே இன்டீரியராக நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா கடைசியாக எண்டு தான் இந்த தனவாசி அப்படின்ற அந்த ஊர். ஏற்கனவே இந்த ஊரில் இந்த தனவாசின்ற இடத்துல வந்து ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. ஒரு சின்ன பக்கத்தே ஒரு சின்ன மலை இருக்குது. அது மேலே வந்து முருகர் கோயிலும் இருக்குது. அந்த முருகர் பேர் வந்து தனவாசி முருகன். அந்த முருகர் கோயிலோட மலை அடிவாரத்தில் தான் இவ்வளவு சிவலிங்கங்கள், அதாவது 1,00,008 சிவலிங்கங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து சிறிய அளவில் பல சிவலிங்கங்கள் வந்து இருந்தாலும் மிக பிரம்மாண்டமான இந்த மாதிரி சிவலிங்கமும் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து 3 சிவலிங்கங்களை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமாக பார்க்குறோம் இல்லையா இந்த sivalingam, இது வந்து பார்க்குறதுக்கு ஒரே சிவலிங்கமாக இருந்தாலும் இதில் வந்து மைன்யூட்டாக சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நிறைய சிவலிங்கங்களும் இருக்குது. இது சேர்ந்தது தான் வந்து அதாவது 1008 சிறிய லிங்கங்கள் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய sivalingam வடிவம் வந்து சகசரலிங்கம். அந்த மாதிரி 1,00,008 சிவலிங்கங்கள் சேர்ந்த வடிவம் தான் இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான sivalingam. பொதுவாக நாம் வந்து சிவாலயங்களுக்கு போனாவே நம்ம மனசில் வந்து அவ்வளோ ஒரு பக்தியும் மனசு வந்து அலைப்பாயாமல் ஒரு அமைதியான நிலையிலையும் இருக்கும். இங்கே வந்து 1,00,008 சிவலிங்கங்கள் வந்து இருக்கிறதுனால இந்த சுற்றி வந்து மனித சஞ்சாரமும் அதிகமும் கிடையாது. அப்போனா எவ்வளோ ஏகாந்தமான சூழ்நிலைன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளோ வைப்ரேஷன் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்க்குற இடமெல்லாம் சிவலிங்கங்கள். நீங்கள் இருக்கிற இடத்த சுற்றி உங்களை சுற்றி அவ்வளோ sivalingam. இதோ இந்த சிவலிங்கங்களுக்கு மேலே வந்து கூரையும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்பொழுது உச்சி பாக சிவருக்கு மகா தீபாரணை காட்டப்படுகிறது. அமதீசர் உருவாக மகளாத சுகவாமி அருள்வாரி அபிராமியே சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு.
இது பார்க்கறதுக்கு வந்து ஒரே சிவலிங்கமாக தெரியுது, மிக பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் இந்த சிவலிங்கத்தில் நிறையா வந்து குட்டி குட்டியாக நிறைய சிவலிங்கங்கள் வந்து வடிச்சிருக்காங்க. மொத்தம் 1,00,008 sivalingam வடிச்சிருக்காங்க. இது ஒரு மிக பிரம்மாண்டமான sivalingam. சிவபெருமான் இருக்கிறதா சொல்லப்படுற கைலாய மலை இருக்கிற அந்த இமயமலை பகுதி கூட இவ்வளோ அழகாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. இமயமலை பகுதி முழுக்க வந்து பனி தான் ஃபுல்லாக மூடி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கிற இந்த மலை பிரதேசத்தை பாருங்கள், எவ்வளோ பசுமையாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ உயரத்துலேருந்து நம்ம இந்த சத்தியமங்கலம் இருக்கிற இந்த மலைப்பகுதியை பார்க்கும்போது இது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக பூமியாக மாறி இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் முக்கியமாக வந்து வரணும். அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் சத்தியமங்கலத்துலலாம் இப்படியெல்லாம் இடம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் இது வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வந்து பிரதிஷ்டை பண்ணிகிட்டு இருக்காங்க மிக பிரம்மாண்டமான இந்த சிவலிங்கத்தெல்லாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களில் கண்டிப்பாக இந்த இடம் வந்து முக்கியமான ஒரு இடம் பெறும். சத்தியமங்கலம் அப்படின்னு நம்ம நினச்சாவே பொதுவாக நம்ம மனசில் உருவாகிற எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காடு மலைகள் சூழ்ந்த ஒரு ஊர், அதுதான் நமக்கு ஞாபகம் வரும். இப்படி அழகான இந்த காடுகளும் மலைகளும் சூழ்ந்த இடத்துல, அதுவும் முக்கியமாக இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஏகாந்தமான அமைதியான மலையடிவாரம் ஓரத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு 1,00,008 சிவலிங்கங்கள், இவ்வளோ சிவலிங்கங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா இந்த இடத்தோட வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆன்மீக ஒரு வைப்ரேஷன் இருக்கும்னு நினச்சி பார்த்துக்குங்க. எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இந்த இடம் வந்து முக்கியமாக ஆன்மீகவாதிகளுக்கும் அமைதியாக தியானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு மிக சிறந்த இடமா இருக்குன்றத எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.